வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பெண்கள் இருந்த வீட்டிற்குள் அத்துமீறிய பிரபல யூடியூபர் கைது. மடக்கி பிடித்து காவல்துறையிடம் கையளித்த யாழ் மக்கள். தேசபந்துவின் சொத்துக்களை முடக்க நடவடிக்கை என்கிறார் பிரதியமைச்சர். அனுர அரசு டீல் பேசுவதாக கூறும் சம்பிக்க. மதுபான பிரியர்களுக்கு அரசாங்கம் புதிய திட்டம். கசிப்பை குறைப்பதே நோக்கம் எனவும் தெரிவிப்பு. கிரிக்கெட் வீரர் முரளிதரனுக்கு இலவசமாக வழங்கிய நிலம் குறித்து சர்ச்சை. காஷ்மீர் மாநில அரசுக்கு புதிய நெருக்கடி. ரஷ்யாவில் கேள்விக்குறியாகும் உக்ரைனின் இருப்பு. குர்ஸ்க் பிராந்தியம் மீதான தீவிர தாக்குதலால் கியேவ் படைகளுக்கு பின்னடைவு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். பெண்களை சமூக வலைத்தளங்களில் அநாகரிகமான முறையில் காணொலியாக பதிவு செய்து வெளியிட்டமை தொடர்பாக சர்ச்சைக்குள்ளான யூடியூபர் என்ற வலையொலி பதிவரான யாழ் இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். யூடியூப் சமூக வலையொலி பக்கத்தில் காணொலிகளை வெளியிடுவதனூடாக புலம்பெயர் மக்களிடமிருந்து நிதியுதவிகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கும் போர்வையில் பல்வேறு மோசடிகளிலும் அநாகரிக செயற்பாடுகளிலும் சம்பந்தப்பட்ட இளைஞர் ஈடுபட்டதான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு அவர் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் இதேபோன்ற சர்ச்சையில் சிக்கியுள்ள நிலையில் அவரும் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று நம்பப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வறியவர்களுக்கு உதவி செய்வதாக புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியினை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொலிகளை தனது யூடியூப் தளத்தில் பதிவேற்றி வந்துள்ளார். இவ்வாறான நிலையில் இந்த நபர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் நாகரிகமற்ற வார்த்தைகளையும் பயன்படுத்தி அதனை காணொலியாக பதிவேற்றம் செய்துள்ளார். இந்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களை தெரிவித்து வந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம், சிறுவர் நன்னடத்தை பிரிவினர் உள்ளிட்ட தரப்பினர் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். இவ்வாறான நிலையில் சம்பந்தப்பட்ட சர்ச்சைக்குரிய யூடியூபர் இன்று பொதுமக்களால் யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியில் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த சமூக வலையொலி பதிவர் குறித்து நாடாளுமன்றத்திலும் விடயங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவரை காவல்துறையினர் தீவிர விசாரணைக்குட்படுத்தியுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த யூடியூப் பதிவரான இளைஞர் ஒருவரும் வாள்வெட்டு தாக்குதலை நடத்தி ஒருவரை படுகாயப்படுத்தியமை மற்றும் ஏனைய மோசடி குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ளார். இந்த நபரும் விரைவில் கைது செய்யப்படுவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Sri Lanka காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்ந்தும் நீதிமன்ற நடவடிக்கைகளை தவிர்க்கும் பட்சத்தில் அவரது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சட்ட விதிகளின் கீழ் முடக்கப்படும் என sri lanka அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய ஏற்கனவே வெளியிட்ட சுற்றறிக்கையின் கீழ் குற்றவியல் சட்டத்தின் பிரகாரம் சொத்துக்களை முடக்க முடியும் என பொது பாதுகாப்புக்கான பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குறிப்பிட்டுள்ளார். இந்த சுற்றறிக்கையை பெரிதாக யாரும் நடைமுறைப்படுத்தவில்லை என்றும் தேசபந்து தென்னக்கோனில் இருந்து அதை நடைமுறைப்படுத்துவதை ஆரம்பிக்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
கொழும்பு குற்றப்பிரிவின் காவல்துறை அதிகாரி ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் பலியானமை தொடர்பாக தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. எனினும் உத்தரவுக்கமைய தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதாகவும் அவரை கைது செய்ய குற்ற புலனாய்வுத்துறையின் சிறப்பு அதிகாரிகளை கொண்ட பல குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மோதரையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிட்ட பொது பாதுகாப்புக்கான பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தேசபந்து தென்னக்கோன் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக கூறியுள்ளார். சட்ட ரீதியான செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தால் தலைமறைவாகி இருப்பதற்கு எந்தவொரு காரணமும் இல்லை என சுனில் வட்டகல குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளியே வராத பட்சத்தில் தமது அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் எனவும் எச்சரித்துள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தலைமறைவாகி இருந்தால் அவரது சொத்துக்கள் முடக்கப்படும் எனவும் சுனில் வட்டகல குறிப்பிட்டுள்ளார். திருடர்களை பிடிப்பது குறித்து பலரும் கேள்வி எழுப்புவதாக கூறியுள்ள பிரதியமைச்சர், எனினும் இந்த விடயத்தில் அரசியல் ரீதியான தலையீடுகள் இல்லாது செய்யப்பட்டு அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்குரிய நிறுவனங்கள் சுயாதீனமாக செயற்படுவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அந்த செயற்பாடுகளை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களான காவல்துறை, குற்ற புலனாய்வு பிரிவினர், லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவினர், சட்டமா அதிபர் திணைக்களம் ஆகியன ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
sri lanka anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் பொய்களை கூறி மக்களை ஏமாற்றுவதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை மீறிவிட்டதாகவும் இதனால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பயிர்களை சேதப்படுத்தும் குரங்குகளின் எண்ணிக்கையை கணக்கெடுத்த பின்னர் அரசாங்கம் அடுத்த கட்டமாக எவ்வாறான நடவடிக்கையை எடுக்கும் என்பதையும் தெரிவிக்க வேண்டும் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க வலியுறுத்தியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஹோமாகம தேர்தல் செயற்பாட்டு மையத்தை நிறுவுதல் மற்றும் பிரதேச சபை வேட்பாளர் அணியை அறிமுகப்படுத்துதல் ஆகியவை ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்கவின் தலைமையில் ஹோமாகமவில் நடைபெற்றன. இதன்போது உரையாற்றிய பாட்டலி சம்பிக்க ரணவக்க அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமைக்கு தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு வெளியிடும் வகையில் பென்சில் சின்னத்தில் போட்டியிடும் ஐக்கிய குடியரசு முன்னணிக்கு வாக்களிக்குமாறு அழைப்பு விடுத்தார். மின் கட்டணத்தை மூன்றில் ஒரு பங்கால் குறைப்பதாகவும் நிவாரணம் வழங்குவதாகவும் சம்பளத்தை உயர்த்துவதாகவும் திருடர்களை பிடிப்பதாகவும் அரசாங்கம் கூறிய போதிலும் அவை எதுவும் நடக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு வரி விதிக்க மாட்டோம் என வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதிலும் ஒரு கிலோ அரிசிக்கு தற்போது விதிக்கப்படும் அறுபத்தி ஐந்து வீத வரி இதுவரை நீக்கப்படவில்லை என பாட்டலி சம்பிக்க ரணவக்க சாடியுள்ளார். வாக்குறுதி அளித்தவாறு மத்திய வங்கி மோசடி சந்தேக நபரான அர்ஜுன மகேந்திரன் அழைத்து வரப்படவில்லை எனவும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசிற்கு பின்னால் இருக்கும் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட மாட்டார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். anura kumara dissanayake ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் டிரான் அலஸ் போன்றவர்கள் மீது கை வைக்க மாட்டார் எனவும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூறியுள்ளார். அல் ஜசீரா சம்பவத்தை வைத்து ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களை விமர்சிப்பதும் அதன் மூலம் விளம்பரம் தேடுவதற்கும் பதிலாக குற்றவாளிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்து அவர்களை தண்டிக்க நாடாளுமன்றத்தில் சரியான சட்டங்கள் இயற்ற வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
sri Lanka cricket அணியின் முன்னாள் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரனுக்கு சொந்தமான குளிர்பான நிறுவனத்தின் போத்தல் தயாரிக்கும் ஆலை அமைப்பதற்கான ஜம்மு காஷ்மீரில் இருபத்தைந்து தசம் ஏழு ஐந்து ஏக்கர் நிலத்தை இலவசமாக ஒதுக்கியதாக பரபரப்பான குற்றச்சாட்டொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரை ஆளும் தேசிய மாநாட்டு கட்சியின் முதல்வர் ஓமர் அப்துல்லாவுக்கு இது பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
sri Lanka கிரிக்கெட் அணியின் முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் எண்ணூறு விக்கெட்டுகளும் ஒருநாள் போட்டிகளில் ஐநூற்று முப்பத்தி நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி அதிக விக்கெட்டுகளை கைப்பற்றிய சாதனையாளராக அறியப்படுகின்றார். கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் தொழில் அதிபராக மாறியுள்ள முத்தையா முரளிதரன் இலங்கையில் சிலோன் பேவரேஜ் என்ற குளிர்பான நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். இந்த தொழில் முயற்சியை இந்தியாவிலும் விரிவுபடுத்தும் செயற்பாடுகளில் முத்தையா முரளிதரன் ஈடுபட்டு வரும் நிலையில் அவரது நிறுவனத்தால் ஜம்மு காஷ்மீர் மாநில அரசுக்கு புதிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக முத்தையா முரளிதரனின் நிறுவனம் சார்பில் ஜம்மு காஷ்மீரின் கதுவா மாவட்டத்தில் ஆயிரத்து அறுநூறு கோடி முதலீட்டில் குளிர்பானம் மற்றும் அலுமினிய தகர குவளை தயாரிப்பு ஆலை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் இதற்காக இருபத்தி ஐந்து தசம் ஏழு ஐந்து ஏக்கர் நிலம் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த இடத்தை முத்தையா முரளிதரன் நிறுவனத்திற்கு ஜம்மு காஷ்மீர் அரசே வழங்கியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் இதுகுறித்து ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டசபையில் கேள்வி எழுப்பியுள்ள காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன. இந்தியாவைச் சேராத ஒருவருக்கு எவ்வாறு இலவசமாக நிலம் பெற முடியும் என அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தர்காமி கூறியுள்ள நிலையில் வருமானத்துறை தொடர்புபட்ட இந்த விடயத்தின் உண்மைத்தன்மை குறித்து விசாரிப்பதாக விவசாயத்துறை அமைச்சர் ஜாவித் அகமது தார் கூறியுள்ளார். முன்னதாக முத்தையா முரளிதரன் இந்தியாவில் தனது தொழிலை விரிவுபடுத்தும் வகையில் கடந்த ஆண்டு கர்நாடகாவில் ஆயிரத்து நானூறு கோடி முதலீடு செய்வதாக அறிவித்தார். இதையடுத்து கர்நாடக அரசு சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் நாற்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் தொழிற்சாலை அமைப்பதற்கான நிலத்தை ஒதுக்கீடு செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் வரை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என முன்னாள் பிரதி அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு anura kumara dissanayakவின் கட்சிக்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
sri Lanka அரசாங்கம் தற்போது செயற்படும் விதம் சிறப்பாக உள்ளதாக கூறியுள்ள ரஞ்சன் ராம்நாயக்க அவர்கள் நாட்டிற்கு சிறந்ததை செய்வார்கள் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். காவல்துறையினரை காவல்துறை மாதிபரை தேடும் நிலைமை உருவாகியிருப்பது குறித்து கருத்து வெளியிட்ட அவர் நாட்டின் வரலாற்றில் காவல்துறையினருக்கு அச்சப்பட்டு காவல்துறை மாதிபரை மறைந்திருப்பதாக கூறியுள்ளார். மிகப்பெரிய அரசியல்வாதி ஒருவரின் வீட்டிலேயே காவல்துறை மாதிபர் மறைந்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளதாகவும் ரஞ்சன் ராமநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஷானி அபேசேகர திறமை மிக்கவர் எனவும் தேசபந்து தென்னக்கோணி அவர் கைது செய்வார் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் தேர்தல்களில் தாம் பங்கு பெற்றப் போவதில்லை எனவும் திரைத்துறையில் பணியாற்றவே எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமக்கு ரணில் விக்ரமசிங்கவே மன்னிப்பு வழங்கினார் என்ற போதிலும் அல் ஜசீரா நேர்காணல் அவருக்கு சாதகமாக அமையவில்லை என்பதே தமது கருத்து எனவும் ரஞ்சன் ராமநாயக்க கூறியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியினை ஒன்று அல்லது இரண்டு தீய ஆவிகள் கட்டுப்படுத்துவதாக sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியில் தாம் போட்டியிட உள்ளதாகவும் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கூறியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியை கட்டுப்படுத்தும் ஒன்று அல்லது இரண்டு தீய ஆவிகள் தமக்கருகே வருவதில்லை எனவும் அனைவரும் கைகோர்த்து ஒன்றாக பயணிக்க வேண்டும் எனவும் ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணங்களை அதிகரிக்கும் அதிகாரம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு இல்லை என கூறியுள்ள அவர் இதுபோன்ற பரிந்துரைகளை வழங்குவதற்கு முன்னர் அரசாங்கம் அது குறித்து அறிந்திருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து முன்னர் நாடாளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்பிய போதிலும் அதற்கு அரசாங்கத்தால் சரியான பதில்களை வழங்க முடியவில்லை எனவும் ரவி கருணாநாயக்க கூறியுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அந்நிய செலாவணி கையிருப்பு பிரச்சினையாக இருக்கலாம் என்று கூறிய அவர் ரணில் விக்ரமசிங்க பொருளாதாரத்தை சிறந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் அதற்கான பெருமை அவருக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் ரவி கருணாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
குறைந்த விலையில் புதிய வகை மதுபானத்தை அறிமுகப்படுத்த sri Lankaவின் கலால் திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. அரசாங்க நிதி தொடர்பான குழுவில் கலால் ஆணையாளர் நாயகம் உதயகுமார இதனை தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை குறைப்பதை நோக்கமாக கொண்டு குறைந்த விலையில் மதுபானம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக கலால் திணைக்களம் கூறியுள்ளது. மதுபான விலை உயர்வு காரணமாக பலர் சட்டவிரோத மதுபானங்களை உட்கொள்வதை நாடியுள்ளனர் எனவும் இதனால் அரசுக்கு வரிவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது எனவும் கலால் ஆணையாளர் நாயகம் உதயகுமார சுட்டிக்காட்டினார். இந்த நிலையை தடுக்க குறைந்த விலையில் மதுபானத்தை அறிமுகப்படுத்தவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் கலால் ஆணையாளர் நாயகம் உதயகுமார மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளை அளிப்பதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதியுடன் நிறைவடைவதாக sri lanka தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் தபால் மூல வாக்களிப்புக்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்பதற்கான அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளதாகவும் sri lanka வின் தேர்தல் ஆணையாளர் கூறியுள்ளார். அந்த வகையில் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கும் வேட்பு மனுவை ஏற்கும் நடவடிக்கை இருபதாம் தேதி நண்பகலுடன் நிறைவடைய உள்ளதாக சமன் ஸ்ரீ ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூராட்சி மன்றங்களின் நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு உள்ளூராட்சி பிரிவுகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்யும் வகையில் இந்த தேர்தல் நடத்தப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையான வாக்காளர் டாப்பின் பிரகாரம் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இன்று அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகள் பங்கு பற்றிய கலந்துரையாடல் தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குறிப்பாக எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முதற்கட்ட நடவடிக்கையான வேட்புமனுக்களை ஏற்பது மற்றும் அது தொடர்பான சட்ட ரீதியான விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சமன் ஸ்ரீ ரட்நாயக்க கூறியுள்ளார். வேட்பு மனுக்களை ஏற்பது தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் உத்தரவுகளும் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வேட்பு மனுவை ஏற்பதிலிருந்து தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் வரையான காலப்பகுதி வரை ஒவ்வொரு மாவட்டங்களும் செயற்பட வேண்டிய விதம் மற்றும் அது தொடர்பான சட்ட ரீதியான மற்றும் நடைமுறை ரீதியான செயற்பாடுகள் குறித்து உதவி தேர்தல்கள் ஆணையாளர்களுக்கு மீண்டும் நினைவூட்டப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
sri lanka வின் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு அனைவரையும் ஒன்றிணைத்த பயணத்தையே ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுத்து வருவதாக அதன் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு அரநாயக்க தேர்தல் தொகுதியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர், மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கம் தொடர்ந்து பொய்யுரைத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் மின்சார கட்டணம் மற்றும் எரிபொருட்களின் விலைகள் தொடர்பில் கற்பனை கதைகளை கூறி வருவதாகவும் கமிஷன் மற்றும் தேவையற்ற வரிகள் காரணமாகவே எரிபொருள் விலை உயர்வடைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்த பின்னர் பாரிய தொகை வித்தியாசத்தில் எரிபொருள் விலையை குறைக்க முடியும் எனவும் வீராப்பாக தெரிவித்தார் என்றும், ஆனால் இந்த ஒன்றும் இன்னும் குறைக்கப்படவில்லை எனவும் மின் கட்டணமும் மூன்றில் ஒரு பங்கு குறைக்கப்படும் என்று தெரிவித்தார் எனவும், ஆனால் அதுவும் இதுவரை நடக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். எரிபொருள் விலை சூத்திரத்தை நீக்கி மக்களுக்கு சாதகமான சூத்திரத்தை கொண்டு வருவோம் என்றும் பிரஸ்தாபித்தனர். இதுவரை புதிய சூத்திரம் ஒன்றை அறிமுகப்படுத்தவில்லை எனவும் ஏலவே காணப்பட்ட சூத்திரத்தையே இவர்களும் பின்பற்றி வருகின்றனர் என்றும் விலை சூத்திர விடயத்திலும் திசை காட்டியினர் அரசியல் பேச்சுக்களையே தெரிவித்து மக்களை ஏமாற்றியுள்ளனர் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஏனைய கட்சிகளைப் போன்று கொழும்பில் உள்ள ஏழு நட்சத்திர விடுதிகளுக்குள் தலைவர்கள் செய்து கொள்ளும் இணக்கப்பாடுகள் தம்மிடம் இல்லை என்றும் மக்கள் மத்தியில் தமது இணக்கப்பாடுகள் காணப்படுகின்றன என்றும் வட்டாரங்களுக்கு தாம் சிறந்த வேட்பாளர்களை முன்னிறுத்துவோம் என்றும் கட்சி பேதமின்றி சகலராலும் நேசிக்கப்படும் மதிக்கப்படும் நபரை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிறுத்தும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எதிர்காலத்தில் நடைபெறும் ஒவ்வொரு தேர்தலிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்காவின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக பெண் பிரதிநிதித்துவத்தை தமது கட்சி பெற்றுக்கொண்டமை பெண்களுக்கு கிடைத்த வெற்றி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முதலாவது நாடாளுமன்றம் முதல் ஒன்பதாவது நாடாளுமன்றம் வரை அதிகபட்சமாக பதிமூன்று பெண்களே தெரிவு செய்யப்பட்டிருந்தனர் என ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். எனினும் இந்த தடவையே இந்த பிரதிநிதித்துவத்தை இருபத்தி இரண்டாக அதிகரிக்க முடிந்த போதிலும் இதுவும் போதுமான ஒன்று அல்லவென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் மொத்த சனத்தொகையில் ஐம்பத்தி இரண்டு வீதமானவர்கள் பெண்கள் என சுட்டிக்காட்டிய பிரதமர் பத்தாவது நாடாளுமன்றத்தில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை தீர்க்கமான அளவால் உயர்த்த முடிந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள பெண்கள் முன்னெடுத்த வரலாற்று ரீதியான போராட்டங்கள் ஊடாகவே இந்த பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ள முடிந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். அரசியலுக்கு பெண்கள் தகுதியற்றவர்கள் என்ற நிலைப்பாட்டில் கடந்த ஆண்டு மாற்றம் ஏற்பட்டதாகவும் பெண்களுக்கான குரல் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற தெளிவு உருவானதாகவும் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தெளிவின் ஊடாகவே தற்போது நாடாளுமன்றத்திற்கு இருபத்தி இரண்டு பெண்கள் தெரிவு செய்யப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தியும் ஸ்ரீலங்கா கடற்படையினரை கண்டித்தும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடத்தப்படவுள்ள சட்டமன்ற தேர்தலை இலக்கு வைத்து பல்வேறு நகர்வுகளை விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் முன்னெடுத்து வருகின்றது. இந்த நிலையில் கடற்தொழிலாளர் சமூகத்தின் ஆதரவை பெறும் வகையில் போராட்டம் ஒன்றை நடத்த முறையாக காவல்துறையிடம் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த வாரம் நடத்தப்படவுள்ள இந்த போராட்டத்தில் விஜய் பங்கேற்க இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மிகப்பெரிய அளவில் கடற்தொழிலாளர்களை திரட்டி கட்சி சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இதேவேளை திமுக அமைச்சர்களுடன் நெருக்கமாக செயற்படும் நிர்வாகிகள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார். திருச்சி உட்பட பல மாவட்டங்களில் திமுக அமைச்சர்களுடன் கட்சி நிர்வாகிகள் நெருக்கம் காட்டி வருவதாகவும் தமக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு அனைத்து கட்சிகளும் ஆயத்தமாகி வருகின்றன. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமைக் கழகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காணொலி மூலமாக முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டார். இதில் எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் தங்களது மாவட்டங்களில் இருந்தபடியே பங்கேற்றனர். அதிமுகவினருக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கும் வகையிலும் பல்வேறு கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் அதிமுகவின் கோட்டையாக இருந்தது எனவும் மீண்டும் அதுபோன்ற நிலையை ஏற்படுத்த வேண்டுமென்றும் அவர் கேட்டுக்கொண்டார். திமுக அமைச்சர்களுடன் நெருக்கமாக செயற்படுபவர்கள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுப்பேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவின் குக்ஸ் பிராந்தியத்தில் அந்த நாட்டு படையினரின் தீவிர தாக்குதலை அடுத்து உக்ரைன் படையினரின் இருப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. போரின் முக்கியமான நேரத்தில் கியேவின் பேரம் பேசும் விடயமாக குர்ஸ்க் காணப்படும் நிலையில் ரஷ்ய படைகள் தொடர்ந்து முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கான ராணுவ உதவிகளை மாத்திரமல்லாமல் உளவு தகவல் பகிர்வையும் அமெரிக்கா இடைநிறுத்தியுள்ளமை அந்த நாட்டிற்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்ய நாடுகளின் ராணுவ பதிவர்களின் தகவல்களின் பிரகாரம் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைனுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. திடீர் தாக்குதலை நடத்திய ரஷ்ய படைகள் மூன்று மக்கள் குடியிருப்பு கிராமங்களை மீட்டுள்ளதாக அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் முதல் முறையாக ரஷ்ய பிராந்தியம் ஒன்றுக்குள் ஊடுருவிய உக்ரைன் படையினர் குருக்ஸ் பிராந்தியத்தை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைப்பற்றியிருந்தனர். இந்த நிலையில் வடகொரிய படைகளின் ஆதரவுடனான ரஷ்ய படைகளின் இடைவிடாத தாக்குதல்களால் குருக்ஸ் பிராந்தியத்தில் கியேவின் இருப்பு முன்னெப்போதும் இல்லாத வகையில் பலவீனமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னணியில் ரஷ்யா இறுதியாக நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது இருபத்தி ஐந்து பேர் பலியாகியுள்ளதுடன் முப்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ள நிலையில் சவுதி அரேபியாவில் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களை நடத்த தாம் தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி வெலாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெண்கள் இருந்த வீட்டிற்குள் அத்துமீறிய பிரபல யூடியூபர் கைது! மடக்கி பிடித்து காவல்துறையிடம் கையளித்த யாழ் மக்கள். தேசபந்துவின் சொத்துக்களை முடக்க நடவடிக்கை என்கிறார் பிரதி அமைச்சர். அனுர அரசு டீல் பேசுவதாக கூறும் சம்பிக்க. மதுபான பிரியர்களுக்கு அரசாங்கம் புதிய திட்டம். கசிப்பை குறைப்பதே நோக்கம் எனவும் தெரிவிப்பு. கிரிக்கெட் வீரர் முரளிதரனுக்கு இலவசமாக வழங்கிய நிலம் குறித்து சர்ச்சை. காஷ்மீர் மாநில அரசுக்கு புதிய நெருக்கடி. ரஷ்யாவில் கேள்விக்குறியாகும் உக்ரைனின் இருப்பு. குர்ஸ்க் பிராந்தியம் மீதான தீவிர தாக்குதலால் கியேவ் படைகளுக்கு பின்னடைவு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.